நல்ல மழை பொழிவுங்க. நேற்றிலிருந்து நல்ல ஒரு தீவிரமான மழையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுல. இடைவிடாத மழை பொழிவுக்காக தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம் பல நாட்களாக. ப்ரோ என்ன ப்ரோ மழையெல்லாம் பயங்கரமா இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. மழை வர ஆரம்பிச்சிருக்கு. டெல்டா மாவட்டத்துல சில இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிருக்கு. சொல்லிக்கொண்டே இருந்தோம், இந்த நாகப்பட்டினம் போன்ற கடலோர பகுதிகளில் மழை ரொம்ப தீவிரமாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. புதுக்கோட்டையில நல்ல மழை வந்திருக்கு. நாகப்பட்டினத்துல நல்ல ஒரு தீவிரமான மழை பதிவாகியிருக்கு. அதைத் தொடர்ந்து ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள், இந்த மூன்று நாட்களும் தயவு செய்து நீங்க கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க வெளியே வராதீங்க அப்படிங்கிற தகவலையும் நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா மழை பொழிவு ரொம்பவே தீவிரமா இருக்க போகுது. அதுவும் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமைகள் நாளை மற்றும் நாளை மறுநாள்ல தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்துல பயங்கரமான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. கமெண்ட்ல போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம தென் மாவட்டத்திலேருந்து கமெண்ட்ல கேட்குறாங்க, ப்ரோ திருநெல்வேலி பக்கம்லாம் என்ன ப்ரோ மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருநெல்வேலி தாங்க ஆபத்துகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி இந்த இடங்கள்ல தான் அதி கனமழைங்கிறது வரப்போகுது. அடுத்த ஒரு இரண்டு நாட்களுக்கும் இங்கே தான் நமக்கு மிக கனமழையும் அதி கனமழையும் தீவிரமா இருக்க போகுது. ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி. அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தெற்கு பகுதிகள், குறிப்பாக ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து வள்ளியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக விட்டு விட்டு அந்த மழையினுடைய தீவிரம் பாருங்க. அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களும் பயங்கரமான மழை திருநெல்வேலி மாவட்டத்துல காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த தூத்துக்குடி மாவட்டங்கள் வந்து நீங்க கேட்டிருந்தீங்க, ப்ரோ என்ன ப்ரோ தூத்துக்குடி மாவட்டத்துல மழை வருமான்னு சொல்லி கமெண்ட்ல போட ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து நம்ம தென் மாவட்டத்திலேருந்து நிறைய பேருடைய கமெண்ட்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா திருநெல்வேலியிலிருந்து மட்டுமே நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களிலிருந்தும். அதை தொடர்ந்து நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டங்கள் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா எல்லா மாவட்டமே நம்ம லைவ்ல பார்த்தாகணும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்றீங்கன்னா, ப்ரோ எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து மழை வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எல்லா டிஸ்ட்ரிக் மேல நமக்கு மழை வர வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் எங்களுக்கு வந்து அதி கனமழை வரணும், தமிழ்நாட்டில் ஒரு இடம் விடாம எல்லா பகுதிகளுக்கும் அதி கனமழை வரணும்னு கேட்குறீங்க. கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு கிடையாது. சில மாவட்டங்கள் மட்டும்தான் மிக கனமழையும் அதி கனமழையும் கிடைக்க போகுது. தொடர்ந்து கமெண்ட் செக்ஷன் நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் உங்களுடைய மாவட்டத்தின் பேரை நீங்க கமெண்ட்ல போட்டு வரீங்க. அதுல ஒரு சிலர் வந்து bro rain started in my home அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. அதாவது அவங்க வீட்டு பக்கத்துல மழை ஆரம்பிச்சிருச்சாம். புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்துல நேற்றைய தினங்கள்ல நல்ல ஒரு மழைங்க, நல்ல ஒரு தீவிரமான மழை டெல்டாவில். அதுதான் நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம், இதை பத்தி நம்ம சொல்லிட்டே இருந்தோம் கடந்த சில நாட்களாக. நல்ல ஒரு தீவிரமான மழை வரப்போது, கொஞ்சம் உஷாராகிடுங்க. அதனால இது இது ஆரம்பம்தான். இந்த மழை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ மிக கனமழை போல இருக்கிறதெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இது ஒரு ஆரம்பமான ஒரு மழை தான். இன்னைக்கு வரப்போது பாருங்க மழை பொழிவு. இன்று பகல் நேரங்களுக்கு அப்புறம் நிறைய பகுதிகளில் மிக கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்க போது. அதுக்கப்புறம் இரவு நள்ளிரவிலையும் மிக மிக கடுமையான மழை பொழிவும் தமிழ்நாட்டில் உறுதியாக வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும்.
அப்போ பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டுல பார்த்துட்டு இருக்கிறோம். இன்று, நாளை, நாளை மறுநாள் இந்த மூன்று நாட்கள் தான் தமிழ்நாட்டிலேயே இந்த பத்து சென்டிமீட்டர், பதினைந்து சென்டிமீட்டர் அப்படிப்பட்ட மழை பொழிவுங்கிறது வரப்போகுதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நிறைய பேர் வந்து ஒரு இருபது centimetre rainfall can we expected அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவு நாங்கள் எதிர்பார்க்கலாமா? ஃப்ரம் தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து ஒரு கமெண்ட் வந்துகிட்டு இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கண்டிப்பாக பத்து முதல் இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகும். திருநெல்வேலி மாவட்டத்திலும் அதே அளவு மழை பொழிவுகள் பதினைந்து சென்டிமீட்டருக்கும் மேலாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை பதிவாகும். குறுகிய நேரங்களில் அதிக மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது கொஞ்ச நேரத்திலேயே நமக்கு வந்து அதிக மழை கிடைச்சிரும். அதனால மார்னிங் வந்தால் லைட்டாக வெயில் வருது ப்ரோ, அப்புறம் லைட்டாக க்ளவுடியாக இருக்குது ப்ரோ, தயவு செய்து எந்த ஒரு வெயிலையோ இல்லை வான மேகமூட்டத்தையோ பார்த்து ஏமாந்துடாதீங்க. தென் மாவட்டங்களில் இப்போ சொல்கிற பகுதியில் ரொம்ப தீவிரமான மோசமான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டங்கள் தொடர்ந்து நம்ம பார்க்க தான் போகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா இடங்களுக்குமே மிக மிக தீவிரமான மழை வரதான் போகிறது. இந்த நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர்ல என்ன ப்ரோ மழை வருமானு கமெண்ட்ல கேட்குறாங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடுமையான மழை பொழிவுங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. மிக கனமழை கண்டிப்பா பதிவாகும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. நாகப்பட்டினம் மாவட்டத்துல நாகூர், வேளாங்கண்ணி இது போன்ற பகுதிகளில் மிக மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது கண்டிப்பா வரும். தொடர்ந்து நமக்கு பல பகுதிகளில் மிக கனமழையும், கடலோர பகுதிகள் வேதாரண்யம், வேளாங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகளில் அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து கமெண்ட் செக்ஷன்ல சீக்கிரமா உங்க மாவட்டத்தின் பேரை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you from Thoothukudi மாவட்டங்கள்லேருந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. Thank you so much bro. நாளைக்கு எங்களுக்கு கன்ஃபார்ம் லீவ் கொடுத்துருங்கன்னு சொல்லி தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்போவே கமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாகை மாவட்டங்கள் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுங்கள்னு சொல்லி கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதைத்தான் நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம். இந்த பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம நாளைக்கு பார்க்க போறோம். ஏன்னா மழை பொழிவுங்கிறது அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் நான்கு நாட்களுக்கு ரொம்பவே தீவிரமாக தான் இருக்க போகுது. இந்த லைவ்ல நம்ம கண்டிப்பா நம்ம பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை நாளைய தினங்கள்ல கண்டிப்பா பார்த்துடலாம். ப்ரோ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ப்ரோ, இன்னைக்கு எல்லா ஸ்கூலுமே லீவு தான் ப்ரோன்னு வேற கமெண்ட்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா, இன்னைக்கு எல்லா ஸ்கூலுமே நமக்கு லீவு தான். ஆனா நாளைக்கு லீவு வந்து இப்பவே நம்ம பசங்க அட்வான்ஸா கேட்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. சீக்கிரமா நம்ம மழை பத்தி பார்க்கணும், விடுமுறை பத்தி நம்ம பார்க்க போறோம். பள்ளி மற்றும் கல்லூரிகள் அப்போ ஸ்கூல் லீவ் விடுற அளவுக்கு மழை ஹெவியா இருக்குமான்னு வேற கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக பள்ளிகளுக்கு விடுமுறை விடக்கூடிய அளவுக்கு தான் இந்த மழை பொழிவு தீவிரமா இருக்க போகுது. அதுல நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். ப்ரோ அந்த விருதுநகர் பக்கம் பத்தி கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நம்ம விருதுநகர் பத்தி நம்ம பேசிடலாம். ஏன்னா விருதுநகர் பொறுத்த வரைக்கும் அருப்புக்கோட்டை பகுதிகள், அருப்புக்கோட்டை, அதை தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்திலையும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. அதனால விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்க கவலைப்படவே தேவையில்லை. கண்டிப்பா ப்ரோ எல்லாருமே கமெண்ட்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் எங்க டிஸ்ட்ரிக்ட் நீங்க சொல்லுங்கன்னு வேற கேட்டுட்டு இருக்காரு. கண்டிப்பா நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே பார்க்க தான் போறோம் லைவ்ல. நீங்க கடைசி வரைக்கும் ஜாயின் பண்ணிருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு செகண்ட்ல மட்டுமே இருபது கமெண்ட் முப்பது கமெண்ட் வந்து போட்டீங்கன்னா நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதனால ஒவ்வொரு மாவட்டமா நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். உங்க கமெண்ட்ஸ்ல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நிறைய பேர் தொடர்ந்து லைக் போட்டுட்டே வராங்க. Thank you so much from Madurai Dindigul மாவட்டத்திலிருந்து லைக் போட்டுட்டு இருக்காங்க. தொடர்ந்து பார்க்கலாம். மதுரை மற்றும் திண்டுக்கல் என்ன ப்ரோ எங்களுக்கெல்லாம் மழை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கு? அதாவது ஒரு அதி கனமழையெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி மதுரையிலேருந்து கேட்குறாங்க. ஆனால் மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் நீங்கள் வந்து அதி கனமழை எதிர்பார்க்க முடியாது. ஒரு மிதமான மழை, அதிகபட்சமாக ஒரு கனமழை மட்டும் சில இடங்கள்ல பகுதியாக இருக்கும். நாளை நாளை மறுநாள் இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். இன்று இரவு நேரங்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது மதுரை மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து மதுரையில் வந்து எங்களுக்கு அதி கனமழையெல்லாம் வந்து கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. அதி கனமழைங்கிறதுக்கான வாய்ப்புகள் மதுரை மற்றும் திண்டுக்கல்ல கண்டிப்பாக கிடையாது. சில இடங்கள்ல மட்டுமே நமக்கு வந்து அந்த மிதமான மழை பொழிவு, சில இடங்கள்ல கனமழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். சீக்கிரமா கமெண்ட் போடாதவங்க வேகமா நீங்க கமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க வேகமா நீங்க லைக் பண்ணிட்டே வாங்க. பாருங்க எத்தனை பேர் வந்து கமெண்ட்ல போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு. தொடர்ந்து பார்க்கலாம். புதுக்கோட்டையிலேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ப்ரோ செம மழை ப்ரோ, எங்க ஊர்ல அறந்தாங்கிலேருந்து ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அறந்தாங்கி, அதுக்கப்புறம் நமக்கு பொன்னமராவதி, இலுப்பூர் போன்ற பகுதிகளில் நேற்றைக்கும் நல்ல மழை பார்த்தோம். அது எல்லாமே சாம்பிள் தான் ப்ரோ. நேற்றைக்கு வந்தது எல்லாமே நமக்கு வந்து ஒரு ஆரம்பம் தான். நாகப்பட்டினம் மாவட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் நேற்றைய தினங்கள்ல வந்த மழை ஒரு ஆரம்பம் தான். இன்றைக்கும் நாளைக்கும் பாருங்க எவ்வளோ மழை வந்து வரப்போகுதுன்னு மட்டும் பாருங்க. நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், எச்சரிக்கையா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்கன்னு. நீங்க அலர்ட்டா இல்லைன்னா கண்டிப்பா நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்க பார்த்துட்டு இருக்கோம். பலர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, ஆமா ப்ரோ செம்ம மழை ப்ரோ டெல்டாவில் அப்படின்னு சொல்லி கமெண்ட்லையும் கேட்டிருந்தாங்க. நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் மழையிலேருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பா இந்த பெரும் மழையிலேருந்து நீங்க தப்பிக்கவே முடியாது. அதனால இப்பவே நீங்க சப்ஸ்கிரைப் பட்டனை போய் பாருங்க. நிறைய பேர் கிளிக் பண்ணாம இருக்கீங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தயவு செஞ்சு உங்க நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்க. நீங்க மட்டும் பார்த்து அப்படியே பயன்பெற்றுக்காதீங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் மழை வரும் பொழுது உங்களுக்கு இந்த சேனல் நம்ம தொடர்ந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம நம்புறோம். டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க் இருக்கு. மறக்காம அந்த வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணி நீங்க வாட்ஸ்அப் சேனல்ல கூட நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நம்ம லைவ் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நிறைய இடங்கள்ல நீங்க மழை வாய்ப்புகள் பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கமெண்ட் செக்ஷன்ல ஒரு செகண்டுக்கு மட்டுமே நிறைய கமெண்ட் வந்துகிட்டே இருக்கு. ப்ரோ என்ன ப்ரோ சென்னை பக்கம்லாம் என்னாச்சு, மழை வருமா வராதா? மிச்சாங் புயல் அப்போ பார்த்த மழை, அதுக்கப்புறம் நாங்கள் பெருசாக ஒன்றும் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. ஏன்னா அதையும் நம்ம பார்த்துடலாம். மிச்சாங் புயல் அப்போ நமக்கு நிறைய மழை பொழிவு சென்னையில் வந்தது, அதி கனமழை பதிவாச்சு, மிக கனமழையெல்லாம் வந்துச்சு. ஆனால் இப்போ ஏன் ப்ரோ எங்களுக்கு மழையே சரியா வரமாட்டேங்குதுன்னு சொல்லி நம்ம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. சென்னையிலிருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நான்கு மாவட்டத்திலையும் மாடரேட் ரெயின்ஃபால். நீங்க பயப்படுற அளவுக்கு எந்த மழையும் கிடையாது. அந்த மிதமான மழை பொழிவுங்கிறது விட்டு விட்டு வரும். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். ஆனா நீங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தா போதும்.
மிதமான மழை மட்டும்தான் வரும். அதிகபட்சம் நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு கண்டிப்பா இருக்காது. என்ன ப்ரோ நீங்க எங்க டிஸ்ட்ரிக்ட்லாம் நீங்க சொல்லவே மாட்டீங்க? கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள், திருவண்ணாமலை மாவட்டங்கள் பத்தி கொஞ்சம் பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லாம் நமக்கு பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த பனிப்பொழியினுடைய தீவிரம் வந்து உள் மாவட்டத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த மிக மிக தீவிரமான பனிப்பொழிவுங்கிறது அதிகாலையில் இருக்கும். அதுக்காக உங்களுக்கு வந்து மழை வராமல் அப்படியே போயிரும்லாம் கிடையாது. உங்களுக்கும் மழை வரும். அந்த மிதமான மழையாவது நமக்கு வந்து உள் மாவட்டத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்திலையும் விட்டு விட்டு அந்த மிதமான மழை அப்படிங்கிறது தீவிரமடையும். எந்த டைம்ல ப்ரோ ரெயின் வந்து அதிகமாக இருக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. டைமிங்லாம் வேற கேட்க ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலியில டைமிங்லாம் சொல்லு ப்ரோ அப்படின்னு வேற கேட்டிருக்காங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலியில டைமிங் கண்டிப்பாக நம்ம சொல்லிடலாம். இன்னைக்கு மதியத்திற்கு மேல், அதாவது இன்று மதியத்திற்கு மேல் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் படிப்படியாக ஒரு கனமழை தொடங்கி தொடங்க ஆரம்பித்து நாளைய தினங்கள்லாம் ரொம்ப மோசமான ஒரு மழை பொழிவு. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் நாளைய தினத்துல உங்களுக்கு மிக மிக மோசமான ஒரு மழை பொழிவு இருக்கும். இன்று முதலாகவே உங்களுக்கு அந்த தீவிரமான கனமழைங்கிறது ஆரம்பிச்சிரும். அப்புறம் நாளைய தினங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரமும் கண்டிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்துல கொட்டி தீர்க்க போகுதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அம்பாசமுத்திரம், ஆலங்குளம்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. திருநெல்வேலி பக்கம் சேரன் மகாதேவி உள்ளிட்ட பகுதிகளிலும் கடும் எச்சரிக்கை தேவை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை பனிப்பொழிவு பத்தி நம்ம பேசியிருந்தோம். தொடர்ந்து பார்க்கலாம். புதுச்சேரி, காரைக்கால் ரொம்ப நேரமா கமெண்ட் செக்ஷன்ல வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ப்ரோ இந்த பாண்டிச்சேரி பக்கம்லாம் சொல்லு ப்ரோ மழை வருமானு. கண்டிப்பா கனமழை இருக்கு, அதுல எந்த மாற்றமே இல்லை. Hundred percent rainfall in Pondicherry, அதுல நமக்கு எந்த சேஞ்சஸுமே இல்லை. சீக்கிரமா கமெண்ட் பண்ணாதவங்க வேகமா நீங்க கமெண்ட்டை போட்டு விடுங்க. லைக் பண்ணாதவங்க வேகமா நீங்க லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நாளைக்கு வந்து ஸ்கூல் லீவ்லாம் விட்டுருவாங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாளைய தினங்கள்ல பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிறதையும் சில மாவட்டத்தில் நம்ம பார்க்கலாம். ஒரு மூன்றுல இருந்து நான்கு மாவட்டமாவது நம்ம விடுமுறை பார்க்காம போறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பொழிவினுடைய தீவிரம் வந்து உறுதியா இருக்க போது மழை விடாதுங்க. அதாவது இன்னும் அடுத்து வரக்கூடிய டிசம்பர் லாஸ்ட் வீக்ல புயல் ஃபார்ம் ஆகுமா ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுட்டு இருக்காங்க. நாகப்பட்டினத்துல இருந்து ஒரு கமெண்ட் வந்திருக்கு. ப்ரோ எங்களுக்கெல்லாம் புயல் வருமா ப்ரோ, சென்னைக்கு மட்டும் ஒரு புயல் போச்சு, எங்களுக்கெல்லாம் என்ன ஒரு புயல் பத்தி நீங்க பேசவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நாகப்பட்டினத்துல இருந்து ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டுருக்காங்க. நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை பக்கம் ஒரு புயல் வந்தால் திண்டுக்கல், மதுரை மாவட்டங்கள் பயன்பெறும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா திண்டுக்கல், மதுரை மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த சுற்று மழையிலே நமக்கு மழை வரும். மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது கண்டிப்பா இருக்கும். நாகை, தஞ்சை, திருவாரூர் புயல் வந்தாதான் மழை வரும்லாம் கிடையாது. இப்போ வரப்போது பாருங்க, இன்னைக்கும் நாளைக்கும் பயங்கர மழை வரப்போகுது. புயல் இல்லாத ஒரு கனமழை தீவிரத்தை டெல்டா மாவட்டத்துல பார்க்க போறோம். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க புயல் வந்தாதான் அப்போ வெள்ளப்பெருக்கு வரும் போல இருக்கு, இல்லைன்னா மழையே வராது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. நமக்கு வந்து மழையே போதும். புயல் வந்தாதான் நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ காற்றே இல்லாம மழை எப்படி வரப்போகுதுன்னு மட்டும் பாருங்க. நாகையிலிருந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும் காற்றே இல்லாம எப்படி மழை வரப்போகுதுன்னு மட்டும் பாருங்க. செம மழை காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து கமெண்ட் செக்ஷன்ல பார்க்கலாம். லைக் பண்ணாதவங்க வேகமா லைக் பண்ணுங்க. நாற்பத்தி ஏழு பேர் நாற்பத்தெட்டு பேர் தான் லைக் பண்றாங்க. அந்த ரெண்டு மூணு பேர் இன்னும் லைக் பண்ணாமலே இருக்கீங்க. ரொம்ப நேரமா நம்ம லைக் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். நீங்களும் லைக் பண்ணாம இருக்கீங்க. சீக்கிரமா அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே நம்ம ரெயின்ஃபால் பார்த்துடலாம். சப்ஸ்கிரைப் கண்டிப்பா பண்ணணும் ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் விடுமுறை வாய்ப்புகள் பார்க்க முடியும். இன்னும் நிறைய பேர் வந்து எங்க ப்ரோ எங்க ஊர்லலாம் மழையும் வரமாட்டேங்குது, எதுவுமே வரமாட்டேங்குது, அறிவிப்புகள் தான் வந்துகிட்டே இருக்கு, மழை வரும் வரும்னு சொல்றாங்க, ஆனா மழை மட்டும் எங்க ஊர்ல வரவே மாட்டேங்குது ப்ரோன்னு சொல்லி இந்த மதுரை திண்டுக்கல்ல ரொம்ப சோகமா இருக்கிறாங்க. கவலையே படாதீங்க. யார் யாரெல்லாம் இந்த தென் மாவட்டத்திலிருந்து no rain bro no rain அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட் போடுறீங்களோ, அடுத்து நீங்க கமெண்ட்ல போட தான் போறீங்க செம்ம மழை ப்ரோ எங்க ஊர்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கமெண்ட்டை போட தான் போறீங்க. அதையும் நம்ம பார்க்க தான் போறோம். பல இடங்கள்ல நமக்கு மிக கனமழை மற்றும் அதி கனமழையினுடைய தீவிரம் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், அந்த ராமநாதபுரத்தில் இருக்கிறவங்கலாம் நீங்க கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல போட தான் போறீங்க செம மழை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புதுக்கோட்டை மாவட்டங்கள், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள், இந்த ராமநாதபுரத்துல வந்து கீழக்கரை, முதுகுளத்தூர், அப்புறம் ராமேஸ்வரம், மண்டபத்துல பயங்கரமான காற்று கூட அங்க வந்து வீச வாய்ப்பு இருக்கு. ராமநாதபுரத்துல தரைக்காற்று கூட நமக்கு வந்து அதிகமா எதிர்பார்க்கலாம். ப்ரோ எத்தனை சென்டிமீட்டர் ப்ரோ மழை வரும் அதை சொல்லுங்க ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. சென்டிமீட்டர் கண்டிப்பா நம்ம பார்த்துடலாம். அதாவது குறைஞ்சது ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டராவது நமக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா பதினஞ்சு சென்டிமீட்டருங்கிறது நம்ம குறைவாக தான் நம்ம சொல்றோம். இருபது சென்டிமீட்டர், இருபத்தஞ்சு சென்டிமீட்டர்லாம் நமக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் பதினைந்து, இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பயங்கரமான மழை வரும். இந்த மிச்சங் புயலில் எப்படி நமக்கு இந்த சென்னை பக்கம்லாம் மழை வந்துச்சோ அது போல நமக்கு தென் மாவட்டத்தில் ஒரு மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியும். நம்ம சிவப்பு நிற எச்சரிக்கையை நம்ம கொடுத்துருக்குறோம். என்னதான் வந்து நமக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை, ஆரஞ்சு நிற எச்சரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் சிவப்பு நிற எச்சரிக்கையை நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா மழை பொழிவு அந்த அளவுக்கு ரொம்பவே கடுமையாக தான் இருக்கும். கடலோர மாவட்டத்தில் இடைவிடாத மழை பொழிவுங்கிறது ரொம்பவே தீவிரம் அடையும். தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு நம்ம லைவ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்கெல்லாம் உங்களுக்கு மழை வரும், எங்கெல்லாம் உங்களுக்கு புயல் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரோ டிசம்பர் எண்ணில் புயல் வருமா ப்ரோ, அதை சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்கிறாங்க. டிசம்பர் இறுதியில் புயல் வருமா, அதாவது ரெமல் புயல் பத்தி கேட்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க கமெண்ட் செக்ஷன்ல. இந்த ரெமல் புயல்னு சொல்றாங்க, அது என்ன ப்ரோ உண்மையா, அது தமிழ்நாட்டுக்கு தான் வருமா அப்படிங்கிற தகவல் கேட்டிருக்காங்க. கிருஷ்ணகிரியிலேருந்து என்ன ஒரு கமெண்ட் போடுறாங்க அப்படின்னா, இது போல ஏதாவது ஒரு புயல் சின்னங்கள் உருவாகி கிருஷ்ணகிரி பக்கம் கண்டிப்பா எங்களுக்கு வந்து வரணும், அப்போனாதான் எங்களுக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணகிரியிலேருந்து ரொம்ப சோகமா இருக்கிறாங்க கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள். ஏன்னா அவங்களுக்கு இந்த வடகிழக்கு பருவமழையில ரொம்பவே குறைவான மழை மட்டும்தான் கிடைச்சிருக்கு, அதிக மழை எங்களுக்கெல்லாம் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கெல்லாம் வந்து பெருசா மழை இல்லை ப்ரோ, நாங்க மிச்சங் புயல்ல அதிகமா நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஆனா எங்களுக்கெல்லாம் வந்து பெருசா மழை இல்லைன்னு சொல்லி கமெண்ட்ல போடுறாங்க கிருஷ்ணகிரியில. கவலைப்படாதீங்க கிருஷ்ணகிரி மாவட்டம், ஆனா இந்த சுற்று மழையில கிருஷ்ணகிரிக்கு நமக்கு மழை கிடைக்காது. தொடர்ந்து பார்க்கலாம். டிசம்பர் இறுதியில இன்னொரு சுற்று மழை காத்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. டிசம்பர் இறுதி நாட்கள் மற்றும் பொங்கல் நாட்கள், அடுத்த வருஷம் பொங்கல் நாட்கள்ல அடுத்த சுற்று மழை நிறைய மழை வந்து காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஒரு சுற்று மழை பொழிவாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்துல கை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உறுதியாக இருக்கிறது. கவலைப்படாதீங்க. ஃப்ரம் கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் ரொம்ப சோகமா இருக்கிறாங்க. அஹ் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் எந்தெந்த மாவட்டத்துல ஹெவி ரெயின்ஃபால் வந்து ரொம்ப சிவியரா இருக்கும்னு. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணல அப்படின்னா சீக்கிரமா லைக் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா மாவட்டத்திலுமே நமக்கு மழை வந்துரும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உங்களுக்கு யாருமே இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க ப்ரோ. யாருமே வந்து உங்களுக்கு மழை வருமா வராதா இப்படிலாம் யாருமே உங்கள்கிட்ட வந்து பேச மாட்டாங்க. நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. புதுசா நிறைய பேர் வந்து பாக்குறீங்க, தொடர்ந்து நீங்க ஆதரவு தெரியப்படுத்துங்க. மழை பொழிவு தமிழ்நாட்டுல ரொம்பவே தீவிரமாகவும் கடுமையாகவும் இருக்க போகுது அப்படிங்கிற தகவலையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியா கேட்டிருக்காங்க கமெண்ட் செக்ஷன்ல, ப்ரோ புயல் வரணும் அப்போதான் எங்களுக்கு வந்து மழை வரும் சொல்லி கிருஷ்ணகிரி தருமபுரியில தொடர்ந்து கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அப்புறம் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில நிறைய பேர் கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. எல்லாருக்குமே நம்ம முடிந்தவரை நம்ம ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அஹ் குறிப்பா ஒரு எட்டு மாவட்டங்கள் மட்டும் உங்களுக்கு வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த எட்டு மாவட்டங்கள் ஆபத்தில் இருக்கக்கூடிய எட்டு மாவட்டங்கள் நம்ம பார்த்துடலாம். அந்த ஏழு முதல் எட்டு மாவட்டங்கள் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள். இப்போ அறிவித்த இந்த மாவட்டங்கள் ரொம்பவே ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு அடுத்த நெக்ஸ்ட் டூ டு த்ரீ டேஸ்ல உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஏன் நம்ம ஆபத்துல இருக்கு அப்படிங்கிறத சொல்றோங்கிறது. உங்களுக்கு இன்று மதியத்திற்கு அப்புறம் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் பாருங்க எந்த அளவுக்கு பயங்கரமா வரப்போகுதுன்னு. ஒருவேளை உங்களுக்கு மிதமான மழை வந்திருக்கலாம், லேசான மழை வந்திருக்கலாம், சில மாவட்டங்கள்ல மழையே இல்லாம கூட இருக்கலாம். ஆனா நீங்க தயவு செஞ்சு வானம் மேகமூட்டமா இருக்குன்னு மட்டும் ஏமாந்துடாதீங்க. மழை பொழிவு ரொம்பவே தீவிரமா இருக்கும். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், இரண்டு இடங்கள் தான் நமக்கு வந்து இந்த சுற்று மழையில டார்கெட். அதாவது ஒன்று டெல்டா மாவட்டங்கள், இன்னொன்று தென் மாவட்டங்கள். இந்த இரண்டு பகுதிகளுக்கு தான் இந்த மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போது. தொடர்ந்து கமெண்ட்ல பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேர் தொடர்ந்து லைக் போட்டுக்கிட்டே இருக்காங்க. சீக்கிரமா லைக் பண்ணுங்க. நாற்பத்தொன்பது பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. மறக்காம அந்த ஒரு பேர் ரெண்டு பேர் லைக் போடாம இருக்கீங்க, ஏனே தெரியல. சீக்கிரமா நீங்களும் லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைவ் செக்ஷன்ல தொடர்ந்து ஜாயின் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ப்ரோ கன்ஃபார்ம் ரெயின் வரணும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு மழை வரும், கவலைப்படாதீங்க. அதுக்காக தான் இவ்வளவு நேரம் நம்ம வானிலை அறிக்கையை நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். எங்கெல்லாம் உங்களுக்கு மழை வரும் வராது அப்படிங்கிற தகவலையும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நாளைய தினங்கள்ல ஒரு மூன்று முதல் நான்கு மாவட்டங்கள்ல பள்ளிகளுக்கு விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகியிருக்கு. அதுவும் நம்ம நம்ம லைவ்ல பார்க்க தான் போறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து எக்ஸாம்லாம் இருக்கு ப்ரோ, எங்களுக்கு எக்ஸாம்லாம் வச்சிருக்காங்க, கன்ஃபார்ம் எங்களுக்கு லீவ்லாம் கொடுக்கணும்னு வேற கமெண்ட்ல போட்டுட்டு இருக்காங்க. பள்ளி மாணவர்கள் நிறைய பேர் நம்ம லைவ்ல ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அஹ் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், திருவண்ணாமலை மாவட்டங்கள் தொடர்ந்து கேட்குறீங்க. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அதை தொடர்ந்து கரூர் மாவட்டங்கள், சேலம்லாம் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியிலேருந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கவலையே பட தேவையில்லை. எங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிவியரான ரெயின்ஃபால் இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த லைவ்ல வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மீனவர்களுக்கு ஏற்கனவே எச்சரிக்கையெல்லாம் கொடுத்தாச்சு. பயங்கரமான காற்றுலாம் ஒரு பக்கம் வீசிக்கிட்டு இருக்கு வங்கக்கடல் பகுதிகளில்.
அதை தொடர்ந்து பார்க்கலாம். இன்று மாலை மற்றும் இரவு நேரங்கள், அதாவது இன்று மாலை மற்றும் இரவு நேரங்களில் டெல்டாவில் ஒரு மிக கனமழை வரப்போகிறது. தென் மாவட்டத்தில் ஒரு மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. நாளை அதிகாலையில பயங்கரமா மழை வரப்போகுது. நாளை அதிகாலை நேரங்களில் நிறைய மாவட்டங்கள், எட்டு மாவட்டங்கள் பத்து மாவட்டத்துல நாளை அதிகாலை நேரங்களில் பயங்கரமான மழை காத்துக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம ஏதோ சும்மா சொல்லிட்டு இல்ல, நிஜமாவே நமக்கு மழை வரும். அதனால எதுக்காக உங்களுக்கு வந்து முன்கூட்டியே சொல்றோம் அப்படின்னா, நீங்க வந்து எச்சரிக்கையா இருக்கணும், மழையில மாட்டிக்க கூடாது, நீங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மழை வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அஹ் தொடர்ந்து நிறைய பேர் வந்து சில எங்க ஊர்லலாம் சரியா மழை வரலன்னு வேற கமெண்ட்ல நிறைய போட்டிருந்தீங்க. எதுக்காக உங்களுக்கு முன்கூட்டியே சொல்றோம் அப்படின்னா, நீங்க மழையிலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய மாவட்டங்கள், சொன்ன மாவட்டங்கள்ல கண்டிப்பா மழை வரும். ஒரு எட்டு மாவட்டங்கள் எச்சரிக்கை கொடுத்திருந்தோம்ல, அந்த எட்டு மாவட்டங்கள் நீங்க எச்சரிக்கையா இருங்க. மற்ற மாவட்டங்களுக்கு மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது நாளுக்கு நாள் நமக்கு தீவிரமடையும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே நம்ம தொடர்ந்து வானிலை பொறுத்த வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கிறோம்.